பல சிரமங்களுக்கு மத்தியில எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு போட முடியாததை எடுக்காதீங்க. மொட்டை மாடி மட்டும்தான் இருக்குதுன்னா நிலத்துல வைக்கக்கூடிய மொச்சை அது மாதிரிலாம் வாங்காதீங்க. ஏன்னா அது நல்லா பரவி வரக்கூடியது. ஸோ அதெல்லாம் வாங்கி வீண் பண்ண வேண்டாம். உங்களால என்ன போட முடியுமோ எவ்வளவு முடியுமோ அதை மட்டுமே வாங்குங்க. நாங்க கொடுப்போம், 100 ரகம் கூட கொடுப்போம், அது பகிர்ந்து போகணுங்கிறதுக்காக. ஆனா எல்லாத்தையும் வாங்காதீங்க, சொல்லிடுங்க, இது என்னால முடியாது, இது எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லிடுங்க. எதுங்க? ஆமா, அது கண்டிப்பா அது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி தெரியணும்னு இல்ல. விதைகள் வீணடிச்சாலே அது மிகப்பெரிய பாவம் தான். ஏன்னா அது ஒரு உயிர் தான். ஸோ அந்த உயிரை அதுக்கு மறுபயணத்தை கொடுக்கணுமே தவிர அழிச்சிடக்கூடாது. முருங்கை ஏற்கனவே நிறைய பேர் கொடுத்துருக்குறேன், கொடுத்தவங்க திரும்பவும் ரிப்பீட் பண்ணாதீங்க, குறைவா தான் இருக்குது. ஸோ யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. கருப்பு முருங்கை, நுரை பீர்க்கன், ஸ்பாஞ்ச் கார்டு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உங்களுக்கு வெள்ளரி மாதிரியே நீங்க தொலியை மட்டும் அப்படியே லேசா சீவிட்டு அப்படியே நீங்க சமையல் பண்ணலாம். இந்த ரகம் ஒரு 20 லிட்டர் டெரஸ்ல வைக்கிறவங்க ஒரு 20 லிட்டர் கண்டெய்னர்ல கூட வச்சு வளர்த்துக்கலாம், வந்துடும். ரெஃப்ரிஜிரேட்டர் பாக்ஸ் இருந்தால் வளர்க்கலாம். நிலத்துல வச்சுட்டு ஏதாவது மரத்துல நீங்க ஏத்தி விட்டுக்கலாம். சரிங்களா தம்பி? பகிர்வுக்கு யாராவது வாங்க. இவ்வளவுதான் குவான்டிட்டி இருக்கு, இதுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சு கொடுங்க. ஒரு 4 நாள் 4 நாள் கொடுங்க, கரெக்டாக இருக்கும். 4 நாள் கொடுங்க போதும். ஒரு 4 நாள் விதை கொடுக்கப்படும். நீங்க சும்மா 2 விதை மட்டும் நடுங்க. எப்பவுமே கொடுத்தாங்கன்னா கொடுக்குற விதைய அத்தனையுமே அப்படியே நட்டுட வேண்டாம், சரிங்களா? அதுல ஒரு 2 நட்டுட்டு மிச்சத்தை பத்திரமா வைங்க. இதே பேப்பர்லேயே நீங்க மடிச்சுட்டு ஃப்ரிட்ஜினோட டோர்லயே இல்லை ரெஃப்ரிஜிரேட்டர்ல கூட வச்சுக்கலாம். ஒரு டப்பால போட்டுட்டு வைங்க. மாய்ஸ்சர் மட்டும் ஈரம் ஏறாத மாதிரி. அதனால ஒரு டப்பாக்குள்ள வச்சுட்டீங்கன்னா முளைப்பு திறனோடு இந்த சீசன் போடலைன்னா கூட அடுத்த சீசன் போடுற வரைக்குமே நல்லா இருக்கும் முளைப்பு திறனோடு. அப்படி நீங்க விதைகளை வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போடாதீங்க, 2 போடுங்க. அதுல இருந்து விதையை நீங்க பெருக்கம் பண்ணிக்கோங்க. இப்ப ஆடிப்பட்டம், சரிங்களா? ஆடிப்பட்டத்துக்கு நீங்க எல்லாமே இப்ப கொடுக்கறதெல்லாம் நீங்க நடலாங்க. அதே மாதிரி ஒரு சில ரகங்கள் உங்க மண்ணுக்கு சரியா வராம இருக்கலாம். இப்ப 2-3 கத்திரி ரகம் கொடுக்குறோம் அப்படின்னா நட்டு பாருங்க, எது நல்லா வருதோ அந்த ரகத்தை உங்க மண் சார்ந்த ரகமா நீங்க வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அதுல இருந்து விதை எடுத்து நீங்க போட்டுட்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு சில ரகம் வரலைன்னா அதனுடைய விதையை எடுங்க, வர அளவுக்கு வேற யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒப்படைச்சு விடுங்க விதைகளை. இப்போ இந்த முறை விதை பகிர்வு இங்க நாங்க பண்றோம். அடுத்த முறை, ஏன் போன வருஷமும் இங்க நடந்தது, விதை பகிர்வு பண்ணணும். யாராவது எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களான்னு பார்த்தோம், வாங்கினவங்க யாரும் எடுத்துட்டு வந்து தரல. பரவாயில்ல, இந்த டைம் வாங்கிட்டு போங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ரகத்தை காப்பாத்தி அந்த ரகத்துல இருந்து விதைகளை எடுத்துட்டு மறுபடியும் நீங்களே கொண்டு வாங்க.
நீங்களே கொண்டு வந்து உங்களுக்குள்ள பண்டமாற்று முறை பண்ணிக்கணும். விதைகளை உங்ககிட்ட இல்லாத ரகத்தை இருக்கிறவங்ககிட்ட வாங்கி மாத்திக்கணும். அப்படி ஒரு சூழல் ஏற்படணும். அப்போ வீடு தோறும் விதைகளை காப்பாற்றி நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் விதை வங்கிகளாகவும் செயல்படணும், பாதுகாத்து வைக்கணும். அடுத்த முறை இதே மாதிரி நிகழ்வு இந்த ஊர்ல நடக்கும். அப்ப இதே தான் செய்யணும். நாங்க வருவோம், வந்து வேடிக்கை தான் பார்க்குற மாதிரி இருக்கணும். நீங்களே இந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும், நீங்களே விதைகளை மாத்திக்கணும். உங்ககிட்ட இல்லாத சில அரிய ரகத்தை மட்டும்தான் நாங்க கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும். அடுத்தது வந்துட்டு ஒயிட் ரிப்டு பிரிஞ்சால், அதாவது வெள்ளை மடிப்பு கத்திரி. நான் சொல்றோம்னா பேப்பர்ல எழுதிக்கோங்க. அப்புறம் என்ன ரகத்தை கொடுத்தாங்க என்னன்னு உங்களுக்கு சொல்ல தெரியாம போயிடும், ஐடி தெரியாம போயிடும். அப்படி எதையும் நம்ம வச்சிடக்கூடாது. வெள்ளை மடிப்பு கத்திரின்னு எழுதிக்கோங்க. இது ரொம்ப சுவை நல்லா இருக்கும். அப்படியே வரி வரியா அப்படி மடிப்பு மடிப்பா இருக்கும் கத்திரிக்காய். இந்த அளவுக்கு இந்த சைஸுக்கு வரும். நல்லா காய்க்கக்கூடியது, சுவையுடையது. இந்த விதையை வந்து இப்போ கொடுக்கப்படும். கொஞ்சம் விதை தான், ஒரு 2-3 விதையை மட்டும் வெறும் மண்ணு தொழு உரத்தை மட்டுமே கலந்து நாற்று போட்டு 25 to 30 நாள் விட்டீங்கன்னா செடி வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து நடுங்க, சரிங்களா? பிடிங்கி நடணும். மொட்டை மாடியில் வைக்கிறவங்களும் வைக்கலாம், நிலத்துல வைக்கிறவங்களும் ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் ஒரு 2 அடி இடம் விட்டு நீங்கள் நட்டுக்குங்க. இப்போ அந்த விதையை கொடுப்பாங்க.
மைக் எங்க இருக்கு? என்ன மைக்கு?
அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரகம் வந்து கஸ்தூரி வெண்டை. இப்போ நம்ம டீம்ல இருந்து கஸ்தூரி வெண்டை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கஸ்தூரி வெண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிக மருத்துவ குணம் உடையது. நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரி சூழல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த காயில அதிக சதைப்பற்றுலாம் இருக்காது, மற்ற வெண்டைக்காய் மாதிரிலாம் இருக்காது. சும்மா அதை வந்து அதாவது முத்த விட்டுறக்கூடாது. நடுநிலையா இருக்கும்போது நீங்க எல்லா விதமும் நீங்க சமையல் பண்ணலாம். வெண்டைக்காய் மாதிரி முழுசா செய்யறதுக்கு, அப்புறம் இந்த பஜ்ஜி மாவுல டிப் பண்ணி போடுறதுக்கு. ஏன்னா சிலதை வளர்க்குறாங்க, அதை எப்படி சமைச்சு சாப்பிட்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. அப்ப நீங்க ஒண்ணே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, தற்சார்பு வீட்டு தோட்டம் அமைக்கிறவங்க என்னத்தை வளர்க்குறோமோ அதை சாப்பிடணும், இல்ல என்னத்தை சாப்பிட்றோமோ அதை வளர்க்கணும். அப்போ இந்த ரகத்தை வளர்க்குறோம்னா இதை எப்படி உணவா எடுத்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த இடத்துல ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டம் வைக்கிறவங்க, தற்சார்பா உணவு தோட்டத்தை உருவாக்குறவங்க இந்த தவறை நிறைய பண்றது உண்டு. அந்த தவறு செய்யக்கூடாது. நீங்க என்னத்தை வளர்க்குறீங்களோ உணவுல எப்படி எடுத்துக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை சும்மா ஃப்ரை மாதிரி கூட பண்ணலாம் இந்த கஸ்தூரி வெண்டையை. அப்புறம் இந்த விதையில ஒரு மணம் உண்டு. நீங்க நொறுக்கிட்டு இது பண்ணீங்கன்னா ஒரு நல்ல பெர்ஃப்யூம் ஸ்மெல் இருக்கும். கஸ்தூரிங்கிற பேரே அதுக்கு தான் அது வந்திருக்கோ என்னமோ, கஸ்தூரி வெண்டைங்கிறது. ஸோ அதுல ஒரு நல்ல மணம் இருக்கு. பெர்ஃப்யூம் பண்றதுக்கு இந்த விதைகள் அதிகமாக பயன்படுத்தப்படுது. அது மாதிரி குழந்தையின்மைக்கு சித்த மருத்துவத்தில் மருத்துவத்துக்காக இந்த விதைகள், இந்த கஸ்தூரி வெண்டையினுடைய விதையை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதை வீடுகளில் எளிமையாக ஒரு உணவு முறையாக ஒரு காயாக இதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு எழாது. ஸோ வருமுன் காக்கிறது நம்மளோட உடல் ஆரோக்கியத்தையும் காப்பாற்றலாம். நம்மளோட வீட்டு தோட்டங்களில் ஒரு தற்சார்பு உணவு தோட்டத்தை, உணவு காட்டில் இதெல்லாம் வளர்த்து வைக்கணும். ஒரு டைம் நீங்கள் வளர்த்துட்டீங்கன்னா போதும், விதை இது விழுந்து விழுந்து அது பாட்டுக்கு முளைக்கும். பெரிய பராமரிப்பே தேவை கிடையாதுங்க. நீடித்து காய்க்கக்கூடியது. 6 மாதத்துக்கு மேலேயே தொடர்ந்து இது காய்ச்சிட்டு இருக்கும். அடுத்தது தக்காளி. நிறைய வகையான தக்காளி கலந்து இதில் விதையாக வச்சிருக்குது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு 107 ரகம் தக்காளி வகைகள் நாங்கள் பாதுகாத்துட்டு வர்றோம். இப்போ ஒரு 50 ரகத்துக்கு மேலேயே விற்பனைக்கு வரைக்குமே தமிழ்நாடு seed savers network வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறோம். ப்ளஸ் விதை பகிர்வும் நாங்கள் எப்பவுமே பண்ணுறது உண்டு. எப்பவுமே விதைகளை வந்து விற்பது தவறல்ல. யாருமே நீங்களே உருவாக்கி கண்டிப்பாக விற்பனைக்கு கொண்டுட்டு வரலாம். ஒரே ஒரு விஷயம், பிஸ்னஸ் எத்திக்கோடு இருக்கணும். அந்த தொழில் தர்மத்தோடு விதைகள் வந்து இருக்கணும். சரியான விலையாக இருக்கணும். ரொம்ப அதிகமாக போட்டு விற்கக்கூடாது. சும்மா 10 விதையை வச்சுக்கிட்டு 250 ரூபா 300 ரூபா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி கேட்கும்போது விதைகள் இயல்பாக கிடைக்கணும், பரவலாகணுங்கிறதுக்காக இதையும் செய்யறது உண்டு. வாழ்வாதாரம் கருதி அதுவும் நடக்கும். அதே மாதிரி விதை பகிர்வும் நாங்கள் எப்போவுமே தொடர்ந்து பண்ணுறது உண்டுங்க. எப்போவுமே அது 4:30 மணிக்கு மேலே இந்த வேலையும் செய்வோம். ஸோ இது நிறைய தக்காளி ரகங்கள் கலந்துருக்கும். இதில் விதைகள் நீங்கள் ஒரு தற்சார்பு உணவு காட்டத்தான் உருவாக்க போகிறீங்க. முதல்ல கொஞ்சம் விதையை வச்சு இதில் உருவாக்குங்க. நிறைய ரகங்கள் இருக்கும். இதிலிருந்து நீங்கள் மறுபடியும் விதையை எடுத்து பயன்படுத்துங்க. இதில் கொடி ரகங்களும் இருக்கும், குத்து செடியும் இருக்கும். ஸோ இதில் கொடி ரகங்களில் சில ரகங்கள் அந்த சன் கோல்டு தக்காளி மஞ்சள் கலரில் இருக்கும். மஞ்சள் காட்டு தக்காளி, சிகப்பு காட்டு தக்காளிலாம் இருக்கும். காட்டு தக்காளி வகைகள் இதுல எல்லாம் இந்த மஞ்சள் காட்டு தக்காளிலாம் நல்ல இனிப்பு சுவையுடையது. நீங்கள் சமையல் பண்ண இந்த விதையை கொடுங்கப்பா, பிரிச்சு எல்லாத்துக்கும் கொடுங்க. ஸோ இந்த தக்காளி ரகங்களில் எப்படி சமைக்கணும்னு உணவு முறைகளையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. இந்த இனிப்பாக இருக்கக்கூடிய தக்காளிகளையும் புளிப்பாக இருக்கக்கூடிய தக்காளிகளையும் கலந்துட்டு இந்த வெள்ளைப்பூண்டு குழம்பு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இதை ரெண்டையும் கலந்து சின்ன சின்னதாக இருக்கும். கட் பண்ணிலாம் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே அதை குழம்புல பண்ணி பாருங்க, அது சுவையே வேற லெவலில் இருக்கும். ஸோ இப்படி நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கங்க, சமையல் நுணுக்கங்கள். அது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கலப்பு தக்காளி, கலப்பு தக்காளி எல்லா வகையும் கலந்துருக்கு.
வெள்ளையாவும் பாதி சகப்பாவும் இருக்கக்கூடிய ரகம். அதுல குட்டை ரகம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த சைஸ்க்கு வரக்கூடிய குட்டை ரகம் வந்து பார்த்துருப்பீங்க. இதுல நீளமான ரகம் அந்த விதை இவ்வளவுதான், கொஞ்சம் தான் இருக்கு. நாங்கள் இருக்கிறத உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் பகிர்ந்து கொடுக்குறோம். ஏதாவது ஒத்த செடியை உருவாக்கிருங்க. நல்லா கிழங்குக்கு மண் அணைச்சி கொடுத்துருங்க. செடியை நல்லா வளர விட்டுருங்க. மேலே பூ வரும். பூ வந்து அதில் நெத்துகள் மாதிரி வைக்கும். மஞ்சள் கலரில் பூ வந்துட்டு நெத்துக்கள் வைக்கும். அது நல்லா காயிற வரைக்கும் விட்டுட்டிங்கன்னா நீங்களே விதைகளை வந்து நிறைய எடுத்துட முடியும். ஸோ முதல்ல விதைக்காக உற்பத்தி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நிறைய விதைகளை பெருக்கம் பண்ணிட்டு காய்கள் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நட்டுக்கலாம். நீங்கள் விதையை வந்து நடுற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க, வெளியில வைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்கள் இருக்கு இல்லையா, அதில் போட்டுட்டு ஐடி என்ன பேர் சொல்கிறனோ அதை உள்ள எழுதி உள்ளே வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் நீங்கள் என்ன ரகம்னாலும் தெரியும் உங்களுக்கு. நான் இப்போ சொல்கிறேன்னா எல்லாமே நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ரகத்தினுடைய பேரையாச்சும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காலையில சொல்லி கொடுத்தோம் இல்லைங்களா, அது மாதிரி நல்லா மக்கு குப்பை நிறைந்த மண்ணாக வச்சுக்கோங்க. அதில் இந்த முள்ளங்கியை போட்டு நடுங்க. ஒரே ஒரு விதை, விதையோட சைஸ் என்னவோ அவ்வளோதான் மண்ணுக்குள்ளே போகணும். சரிங்களா? அதை விட ரொம்ப ஆழமாக போச்சுன்னா முளைச்சி வர ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதை மண்ணுக்குள்ளே வச்சுட்டு செடி வந்துடும். வெளியில தெரியுதுன்னா நல்லா மண் அணைச்சி கூட்டி கொடுங்க அந்த கிழங்குக்கு. அப்புறம் நல்லா பெருத்து வந்துடும். ஒரு 2-3 கிழங்கு இருக்குதுன்னா சிலதெல்லாம் நீங்கள் சமையலுக்காக எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்றை விதைக்காக விட்டுடுங்க. மேலே பூக்கள் வரும். காய் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் விதையை நல்லா காஞ்சிரும், அதிலே காய விட்டுடுங்க. சிலர் வந்து நெத்து முத்திருச்சுன்னா போதும்னு அப்படியே தூக்கி பிச்செல்லாம் வைக்கிறீங்க. அப்படிலாம் வச்சிங்கன்னா விதை நல்லா உருவாகி இருக்காது. ஸோ அது மாதிரி நல்லா நெத்தானதுக்கப்புறம் எடுத்து சேமிச்சு வச்சுக்கோங்க விதைகளை. இது ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நான் ஒரு பக்கெட்ல போட்டு உற்பத்தி விதை உற்பத்திக்காக இப்படி பண்ண சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க இந்த மண்வெட்டி பாத்திலாம் இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வெங்காய பாத்திலாம் போடுவோம், கரும்பு பாத்தி, அந்த மாதிரி பாத்தி பாரு போட்டு அதுல விதை நிறைய எடுத்ததுக்கு அப்புறமா அப்படி நேரடியாக நீங்க நட்டுக்கலாம். நாக்பூர்ல நம்மள மாதிரி விவசாயிகள், இந்த மாதிரி விதை காப்பாளர்கள் நிறைய பேர் வந்து நாங்கெல்லாம் சந்திப்போம். அப்படி பண்டமாற்று முறை பண்ணிக்கிடுவோம். எங்க கிட்ட இங்க இருந்து நாங்க எடுத்துட்டு போற நிறைய விதைகள் எல்லாம் அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க அதே மாதிரி கொண்டுட்டு வந்து சில விதைகள் எல்லாம் எங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி மாத்திட்டு வந்த விதை தான் நாங்களே இப்பதான் போட்டிருக்கிறோம். போட்டது மிச்சம் எல்லாமே உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். இது கூடிய விரைவில் சந்தைக்கு வந்துருங்க. ஏன்னா பெருசா உற்பத்தி பண்ணி கொண்டுட்டு வர்ற இதுல இருக்கு. நீங்களும் முயற்சி பண்ணீங்கன்னா விதைகளை உற்பத்தி பண்ணி நீங்களும் உங்களுடைய உள்ளூர் சந்தைகளுக்கு கொண்டுட்டு வரலாம். கருப்பு விதை வரக்கூடிய அடர் பச்சை நிறத்துல வரும். அது வந்து கொஞ்சம் வெளுத்த நிறமா வரும். இது அடர் பச்சையில வரக்கூடிய மெழுகு பீர்க்கன் 2 அடி நீளம் வரக்கூடியது. அதெல்லாம் சும்மா குறிப்பு எடுத்துக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இது என்னன்னே தெரியாம குழப்பமாயிடும். விதையை வாங்கிட்டு அப்படியே கொண்டு போய் சும்மா தானே கிடைச்சது அப்படின்னு சொல்லி யாரும் வச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி நிறைய உழைப்புகள் இருக்குது, எதுவுமே வீணாக கூடாது. முடிஞ்ச அளவு நீங்க காப்பாத்துங்க. முடியலைனாலும் யாருக்கிட்டையாவது கொடுத்தாச்சும் போட சொல்லிடுங்க, வேஸ்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்து ரெண்டாவதா ஒரு பீர்க்கன் ரகம் கொடுக்கப்படுது. விதை கருப்பு கலர்ல இருக்கும், அதுவும் ஸ்பாஞ்ச் கார்டு தான், நுரை பீர்க்கன். புவிசார் குறியீடு பெற்ற மிளகாய் ரகம் இது. அங்க ராம்நாடுல இருந்து அங்கிருந்த ஒரு விவசாயிக்கிட்டேயே நேரடியாக வாங்கப்பட்டது. இதை உடைச்சி பிச்சு பகிரப்படும் இந்த மிளகா, சரிங்களா? இந்த குண்டு மிளகா.
இது உங்களுடைய உணவுக்காக பயன்படுத்திக்கிறதுக்கு உற்பத்தி பண்ணுங்க. ஒருவேளை உங்களுடைய மண்ணுக்கு இது நல்லா வருது, அங்க மாதிரியே வருதுன்னா ஏன் இதை கூட உங்க மண் சார்ந்த ரகமா நீங்க தாராளமா உற்பத்தி பண்ணிக்கலாம் நிறையா. இப்ப கொடுக்கக்கூடிய சொர ரகம் இந்த ஷேப் இது மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கரும்பச்சை, கரும்பச்சையில டின்ட்டு வரும், புளி புளியா வரும் தெரியுங்களா? அந்த ரகம். இந்த ரகத்துல வந்துட்டு அதிகமா அந்த எண்ணெய் பசை, அந்த ஒரு மாதிரியான ஒரு வெண்ணெய் வாசனம் நல்லா இருக்கும். வாசனையும் ரொம்ப அருமையா இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும் இந்த கரும்பச்சை சுரை. இதெல்லாமே கொடி ரகம். வீட்டு தோட்டங்கள்ல மொட்டை மாடிகள்ல போட நினைக்கிறவங்க அந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸ் பெருசா இருக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு இதில் நடுங்க. சும்மா அந்த 20 லிட்டர் கண்டெய்னரு அதுல எல்லாம் நட்டீங்கன்னா ஒன்றும் வராது. ஒன்று நிலத்துல வைங்க, இல்லை இதுக்கு ஆழத்தை விட அகலமான கலன்கள் வேணும் மாடி தோட்டங்கள்ல வைக்கிறவங்களுக்கு. நிலத்துல நடுறவங்க அழகா நல்லா குப்பையும் தொழு உரத்தையும் நல்லா கொத்தி விட்டு அது மாதிரி போடுங்க. வீட்டு தோட்டத்துக்கு நடுறவங்க இது கூட நட்டுருங்க. இது வந்து இலவம்பாடி முள் கத்திரி, இன்னொன்னு வந்துட்டு மணப்பாறை கத்திரி. சரிங்களா? மணப்பாறை கத்திரி ஒண்ணு, இலவம்பாடி முள் கத்திரி. இந்த ரெண்டு ரகம் தர்றோம். உடனே போய் நீங்க நட்டுக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க. ஒண்ணு அதான் ரெண்டு ரெண்டு மணப்பாறை கத்திரி ரெண்டு ரெண்டு நாத்து கொடுத்துருங்க. மிச்சம் இருந்தா திரும்ப. முக்கியமான கொட்டமுத்து ஆமணக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த வெள்ளை ரகம் பாக்குறீங்களா? எவ்வளவு பெரிய ரகமா இருக்குங்களா? விட்டீங்கன்னா இதெல்லாம் 10 வருஷத்துக்கு தொடர்ந்து காய்க்கக்கூடிய ரகங்கள். ட்ராப் கிராப் என்று சொல்லக்கூடிய ஓரத்துல பயிர்கள் பண்றதுக்கெல்லாமே இதை நீங்க வந்து கொட்டமுத்தெல்லாம் பயன்படுத்தலாம். பொதுவா இயற்கை விவசாயத்துல இந்த கொட்டமுத்து வந்து இப்ப கொடுக்குறோம். நிலம் இருக்கிறவங்க ஆட்டுறீங்க இல்லையா, மாவாட்டும் போது அரிசி மாவு ஆட்டும் போது தோண்டும் பொழுது ரெண்டு கொட்டமுத்தை உடச்சி அந்த விதை மேல தோலை ரிமூவ் பண்ணிட்டு, சரிங்களா, உள்ள இருக்க அந்த பருப்பை கூட போட்டு ஆட்டுங்க. ரொம்ப மிருதுவா இருக்கும் இட்லி. சரிங்களா? அதே மாதிரி எண்ணெய் ஆட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எல்லாருமே சொரக்காய் விதை வாங்கிட்டீங்க இல்லையா, இது வாங்கிட்டீங்க, தக்காளி வாங்கிட்டீங்க, கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறீங்க, முள்கத்திரி இல்லைங்க, அதாவது நிறைய பேர் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரகம் வந்திருக்கும், நீங்க போடுங்க. அடுத்த முறையில நிறைய வர மாதிரி பார்த்துக்கலாம். இல்லைன்னா அங்க அங்க இருக்குங்க, விதை இருக்குது. அங்க விதை வேணாலும் நீங்க வாங்கிக்கோங்க. முள்கத்திரி, இலவம்பாடி முள்கத்திரி விதை அங்க ஸ்டால்ல கூட இருக்கு. யாராவது வேணும்னா உடனே போய் வாங்கிக்கோங்க. ஸ்டால் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. க்ளோஸ் பண்ணிக்கலாமா? இந்த ரகத்தை முத காப்பாத்துங்க. ஏற்கனவே நீங்க ஸ்டால்லே வாங்கிருப்பேன்னு நினைக்கிறேன். நேரம் ஆயிடுச்சு. சில அரிய முக்கியமான ரகங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதை காப்பாத்தி நீங்க எடுத்துட்டு வாங்க. டைம் ஆகுதுங்களா? பிளஸ் மழை வர மாதிரி இருக்கு. எல்லாம் போகணும், எல்லாரும் ஒருத்தரை கேட்டுருக்காங்க. இந்த விதைகளை எல்லாம் காப்பாத்தி அடுத்து வரும்போது நீங்க எடுத்துட்டு வாங்க. இன்னும் சில அரிய ரகங்களை உங்களுக்கு திரும்பவும் கொடுக்குறோம். வேற ஒரு திருவிழாவோ ஒரு விதை பகிர்வோ ஒன்று கூடலோ இங்க இந்த ஊர்ல நடக்குதுன்னா அவசியம் வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க.
அந்த இடத்த கவர் பண்ணணும்.
அப்போ இதே மாதிரி வேறு சில ரகங்கள் புதுசா உங்களுக்கு கொடுக்கப்படும். சரிங்களா?